Taste Daily. Taste the Daily.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
ரெண்டு அமாவாசைக்கு மேல தாங்க மாட்டாரு விஜய் அப்படின்னு வந்து ஆர் எஸ் பாரதி ஆகட்டும், தாமோ அன்பரசன் வந்து டிக்கெட்டே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குது, இவர் எப்படி வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து இவர் என்ன நல்லது செஞ்சிட போறாரு மக்களுக்கு அப்படின்ட்டு ஒரு பக்கம்.
சரி, ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் விற்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எப்படி மக்களுக்கு நல்லது செய்வேன்னு இன்ன வரைக்கும் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? அரசாங்கம் நீங்கள் தானே, போலீஸ் உங்ககிட்ட தானே இருக்குது, வணிக வரி உங்ககிட்ட தானே இருக்குது, விற்பனை வரி உங்ககிட்ட தானே இருக்குது, சென்னை மாநகராட்சி கண்ட்ரோல் உங்ககிட்ட தானே இருக்குது. இதையெல்லாம் மீறி எவ்வளோ நடவடிக்கை எடுக்கலாம் நீங்கள்? ஏன் ஒரு முறை கூட நடக்கவே மாட்டேங்குது? அது வீழ்த்த முடியாத ஒரு கட்சின்னு ஒன்றும் உலகத்தில் இல்லவே இல்லை. உங்களுக்கு நீங்கள் நிறைய வரலாறு படிச்சிருப்பீங்க. காங்கிரஸோட பெரிய ஆளுங்களா நீங்கள்? துண்டை வந்து ஏந்திக்கிட்டு உண்டியில் ஏந்திக்கிட்டு காசு எடுத்துட்டு தெரு தெருவா காசு எடுத்து நீங்கள் சொல்கிறீங்களா திரள் நிதி திரள் நிதின்னு, நூறு திரள் நிதியை வாங்கி பொழப்பு நடத்தின நீங்கள்.
விஜய் இன்னும் ஒரு வார்த்தை கூட வந்து திமுகக்கு எதிராக பேசவே தொடங்கலை, இன்னும் பேசவே இல்லை அப்படிங்கிற போதே எதுக்கு இந்த எதுக்கு இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்ட்டு.
இல்லை, அவர் வந்து தன்னுடைய வாக்கு வங்கியை ஏதாவது குலைச்சிருவாருன்னு ஒரு பெரிய அச்சம் இருக்குது. சொன்ன மாதிரி அவர் ஒன்றும் எதிராக ஒன்றும் பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பிச்சாருன்னா அவருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
விக்கிரவாண்டி மாநாடுக்கு அந்த கேள்விகள், அந்த கேள்வியில என்னென்னமோ கேள்விகளா இருக்குது, எத்தனை சேர், எவ்வளவு பேர் வருவாங்க.
சரி, ஸ்டாலின் அங்கங்கே போறாரு, ஐயா உதயநிதி அங்கங்கே போகிறாங்க, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அனுமதி வாங்கிட்டு தான் வைக்கிறாங்களா பேனரை? திமுக நடத்துகிற இத்தனை கூட்டத்துக்கும் வந்து எங்கேயாவது இந்த இருபத்தோரு கேள்வி கேட்டிருக்காங்களா? விஜய்க்கு வைக்காம கேட்டிருக்காங்களா? இது வரைக்கும் யாராவது கேட்டிருக்காங்களா? நிர்வாகம் கேட்டிருக்குதா? ஏன் விஜய்க்கு மட்டும் கேட்குறீங்க? அதாவது திமுக தன்னை மீறி ஒரு பெரிய சர்வாதிகாரத்துக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்குது. நாங்கள் வைக்கிறது தாங்க சட்டம், நாங்கள் எடுக்கிறது தாங்க இது. அதிகாரத்தினுடைய உச்சம், ரொம்ப சர்வாதிகார திமிரில் நீங்கள் இருக்க, அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் மைய பகுதியில் கார் ரேஸ் உங்களுக்கு. ஏன்னா உங்களை யாரும் கேட்க முடியாது. நிறைய பேசலாம், பட் அது இப்போ சரியாக இருக்காதுன்னு சொல்ல வரேன்.
இந்த சூழ்நிலையை விஜய் எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க சார்?
எதிர்கொள்ளணும்னா இப்போ சரணடையணும்னு சொல்லிட்டு அர்த்தமா? அது நடக்க நடக்கட்டும், எதிர்ப்பு வருங்கள், எதிர்ப்பு மீறி அவர் நடத்தி காட்டுட்டு நடத்துவாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அதுக்காக ஓடி அவர் பதுங்கிட முடியுமா என்ன?
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் PA EKALAIVAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத். வணக்கம்.
சமீபத்திய சர்ச்சையாக போய் கொண்டிருக்கிறது இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் நடிப்பில் வந்த வெளியாகி இருக்கக்கூடிய கோட் படம், அது வந்து ரிலீஸ் ஆகி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, அதுக்கான விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்பாக அமைச்சர் தாமோ அன்பரசன், ஆர் எஸ் பாரதி உங்க எல்லாமே வந்து விஜய் அவர்களுடைய பேரை குறிப்பிடாம ஆனா விஜய் தான் வந்து குறிப்பிட்டு பேசுறாங்க. ரெண்டு அமாவாசைக்கு மேல தாங்க மாட்டாரு விஜய் அப்படின்னு வந்து ஆர் எஸ் பாரதி ஆகட்டும், தாமோ அன்பரசன் வந்து டிக்கெட்டே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குது, இவர் எப்படி வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து இவர் என்ன நல்லது செஞ்சிட போறாரு மக்களுக்கு அப்படின்ட்டு ஒரு பக்கம்.
விஜயை நோக்கி ஏன் வந்து கூர்மைப்படுது? குறிப்பா ஏன் திமுகவுடைய முக்கியஸ்தர்கள் அமைச்சர் லெவல்ல ஏன் அதை வந்து ரியாக்ட் பண்றாங்க? விஜயே ஒன்றும் ரியாக்ட் பண்ணாத போது
இல்லை, என்னன்னா இப்போ வந்து எப்பவுமே முதன்மை இடத்துல இருக்கிறவங்க பேச மாட்டாங்க, கீழே ரெண்டாவது கட்டம் இருக்கிறவங்க தான் குதிப்பாங்க, பண்ணுவாங்க. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டு விற்கிறவங்க வந்து இவரெல்லாம் வந்து என்ன தகுதி இருக்குதுன்னு கேட்குறாரா? என்ன வார்த்தை அது சொல்கிறாரு கிளியரா?
இவர் எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் விற்கிறது, இவர் எப்படி மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சிருவார் அரசியலுக்கு வந்து?
சரி, ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் விற்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எப்படி மக்களுக்கு நல்லது செய்வேன்னு இன்ன வரைக்கும் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? வாங்க உங்கள் கேள்விக்கே வரேன். அரசாங்கம் நீங்கள் தானே, கவர்மெண்ட் நீங்கள் தானே, போலீஸ் உங்ககிட்ட தானே இருக்குது, மாநில கலால் இது உங்ககிட்ட தானே இருக்குது, சாரி வணிக வரி உங்ககிட்ட தானே இருக்குது, விற்பனை வரி உங்ககிட்ட தானே இருக்குது, சென்னை மாநகராட்சி கண்ட்ரோல் உங்ககிட்ட தானே இருக்குது. இதையெல்லாம் மீறி எவ்வளோ நடவடிக்கை எடுக்கலாம் நீங்கள்? ஏன் ஒரு முறை கூட நடக்கவே மாட்டேங்குது? அது பிளாக்ல டிக்கெட் விற்கிறாரு விஜய் இல்லை அஜித்து ஏதோ ஒன்று ஏன் நடக்க மாட்டேங்குது? ஒரு முறை நீங்கள் நடவடிக்கை எடுத்து ஒரு நாலஞ்சு தேட்டரை நீங்கள் சீல் வைங்க, திரும்ப நடக்குதா இல்லையான்னு. ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டு விற்கிறது அவர் விற்க சொல்லலை, இதுக்காக ஒன்று விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறலாம் பேசுவோம், ஒரு யதார்த்தத்தை பேசுவோம். தேட்டருக்கு வந்து அன்றைக்கி லாபம் எடுத்தாங்கன்னு அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, தயாரிப்பாளருக்கு அதில் சில எதிர்பார்ப்புலாம் இருக்குது. இவங்க இந்த ரேட் வைக்கிறாங்க, செய்கிறாங்க, கரெக்டாக விற்கிறாங்க, கரெக்டாக. அது தவறு. இப்படிப்பட்ட விஜயெல்லாம் வந்து எங்கேருந்து நாட்டை வந்து பண்ண போகிறாருனாக்கா என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு கேட்டால், இப்போ நீ அதை வேடிக்கை பார்த்துக்கல, இவ்வளோ அதிகாரம் வச்சுக்கிற, போலீஸை வச்சுட்டு இருக்கிற, இவ்வளோ ப்ரொடக்ஷன், இவ்வளோ கட்டமைப்பு அவன்கிட்ட வச்சுட்டு நீ செய்ய முடியாமல் இருக்கிறப்பன்னா அப்போ நீ இயங்காத ஒரு நபர் தானே நீங்கள். ஐயா மதிப்புக்குரிய தாமோ அன்பரசன் அவர்கள் நான் கேட்குறேன், இவ்வளவும் வச்சுக்கிட்டு அதை வந்து அதன் மீது நடவடிக்கை எடுக்காத ஒரு நபராக இருக்கிற நீங்கள் எப்படி சரியான ஆட்சியாளர்களாகவும் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் நாட்டை வழிநடத்தக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்கன்னு எப்படி நம்புறது? அதை சொல்லுங்க. நீங்கள் உங்ககிட்ட தானே இருக்குது போலீஸு, உங்ககிட்ட தானே இருக்குது அந்த அதிகாரம், உங்ககிட்ட தானே இருக்குது. என்னன்னா நாளைக்கு நம்ம குடும்ப நிறுவனத்தை, இந்த தலைமை குடும்ப நிறுவனம் வெளியிடுற படங்களும் இந்த மாதிரி விற்கக்கூடிய சூழ்நிலை வந்து அப்போ நம்ம எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிறது, நடவடிக்கை எடுக்க முடியாதுல்ல அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. பிரதானமாக உங்கள் தொழில் தான் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. வேற யாருக்கும் தேட்டர் இல்லை, வேற யாருக்கும் இந்த மாதிரி இல்லை, வேற யாருன்னா வந்துட்டாங்கன்னு ஒரு வேளை அதை வந்து போட்டியாக போட்டு பேசி பேசி இல்லாமல் கலைச்சிடுறது. உங்களுக்கு மட்டும் வந்து உடனடியாக பார்த்தா அங்கே ஒரே கூட்டம், ஒரே கொண்டாட்டம், விழா அத்துமீறி நடக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து காட்சிப்படுத்திக்கிட்டு வித்துட்டு இருக்கிறீங்கல்ல, அதை எப்படி அனுமதிக்கிறீங்க? உங்கள் குடும்ப படம் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி ஃபெயிலர்னு வந்து போயிருக்குதா? கூட்டம் கூட்டுறதுன்னா அங்கே ஆட்டம் போடுறதுன்னா பிளாக் ஒயிட்டாக மாறுதான்னு சொல்கிறேன். நான் சட்டையை சொல்கிறேன் சட்டையை சொல்கிறேன். இவ்வளவும் பண்ணிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. பல மடங்கு நடந்துட்டு இருக்குல்ல, நடந்துச்சுல்ல, வித்து இருக்குது இல்லை. அப்போ அந்த வார்த்தையை சொல்லியிருந்தீங்களா? ரஜினிக்கு சொன்னீங்களா? ஏன்னா உங்கள் அடுத்த கூட்டத்தில் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய இன்னொரு நபரை அவர் நையாண்டி பண்ணாமல் இருக்கும், வரமாட்டார். அதானே புரியுது உங்களுக்கு? ரஜினி படத்துக்கு ஒரு முறை பண்ணுங்களேன். ஒரே ஒரு முறை பிளாக்கில் விற்கிற ரஜினிலாம் வந்துட்டு என்னத்தை செய்ய போகிறான்னு சொல்லுங்களேன். ரஜினி படம் தான் பிளாக்கில் விற்றுது டிக்கெட்டு. அந்த பிளாக்கில் விற்ற ரஜினிகாந்தை கூப்பிட்டு ஏன் மேடையில் நிற்க வச்சுக்கிட்டு, அதுவும் கலைஞருக்கான அந்த இது எனும் தாய், கலைஞர் எனும் தாய் இந்த புத்தகத்தை சிலாகித்து வெளியிடுற நிகழ்ச்சி நடத்துனீங்களே, அசிங்கமா இல்லை உங்களுக்கு? டிக்கெட் வித்தாரா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள்.
அவரு விற்கலைங்க, அவர் கூட இருக்க நிர்வாகிகள் தேட்டர் தான் வித்துச்சுன்னா அப்போ அங்கே ஒரு விளக்கம் சொல்லுவீங்கல்ல, அதே விளக்கம் தானே இங்கே வருது. இங்கே ஏன் விஜய் இருக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு பொறாமை. இன்னொரு கட்சி இப்போ உங்களுக்கு அதிருப்தி வந்து இந்த அதிருப்திலாம் இளைஞர்கள் அந்த பக்கம் போயிடுவாங்க, இளைஞர்களுக்குள்ளதான் இப்போ போட்டியே, அதனால சிக்கலாயிடுமே அப்படின்னு உடனே அதை வந்து ஒரு பகையாக பார்க்கறது. எல்லாரும் வரட்டும், அன்னைக்கு ஏவா வேலு சொல்றாரு, எல்லாரும் வரட்டும், இது ஒரு ஜனநாயக நாடு, எல்லாருமே இருக்கட்டும். இது வந்து நாங்களாம் அப்படி இல்லை, தமிழர்கள் வந்து தமிழருடைய நலனுக்காகவும் தமிழருடைய தமிழர்கள் வளர்ச்சிக்காகவும் பாடுபடக்கூடிய இயக்கம் நாங்கள், திராவிடர்கள் வளர்ச்சிக்கு இல்லை. இப்போ மட்டும் தமிழர்கள் வளர்ச்சி, தமிழர்கள் நலன் எல்லாம் கும்பலாக சேர்ந்து மொக்க வர நேரத்தில் நாங்கள் தமிழர்கள் தமிழர்கள்னு கத்த வேண்டியது, கதற வேண்டியது. அப்புறம் அப்படியே தெம்பா வந்து கட்டினா நாங்கள் திராவிட மாடல் நெஞ்சை நிமித்த வேண்டியது. தமிழர்கள் நலனுக்கும் தமிழர்களுடைய வளர்ச்சிக்கும் இருக்கிற கட்சி இயக்கம் நாங்கன்றார் ஐயா. எந்த தமிழர்கள் சொல்லுங்க, ஒரு பட்டியல் போடுங்க உள்ளார் அமைச்சர்லையே, வருதா இல்லையா? நீங்களா தான் வாயை விட்டு மாட்டேங்கிறீங்க. திராவிடர்களுடைய வளர்ச்சிக்கும் திராவிடர்களுடைய நலனுக்குமாக இருக்கக்கூடிய இயக்கம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? திராவிட மாடல் தானே. இப்போ அவர் அவர் ஒரு பைட்டு கொடுக்குறாரு. இப்போ இப்போ இவ்வளோ விஷயம் இருக்குது இதில். விற்கிறாரு, சரி, ரெண்டாயிரத்துக்கு மேலே விற்ற ரஜினிகாந்தை கூப்பிட்டு நீங்கள் வச்சு பாராட்டு சொல்லிக்கிட்டீங்களே, ஏன் சாமி? பதில் இருக்குதா அதுக்கு? சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ரெண்டு அமாவாசைக்கு மேல தாங்க மாட்டாரு.
ஆமா, திமுக வந்து தொடக்க காலத்துல இதெல்லாம் வந்து இப்ப சொல்லக்கூடிய அந்த வார்த்தை உதிரியை விட பத்து உதிரின்னு இதுக்கெல்லாம் ஏய் ஓடுங்க அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி மாங்கொல்லையிலையும் காட்டு ஓரத்துலையும் உட்காந்து கூட்டம் போட்டுக்கிட்டு இருந்தவங்க இவங்களே தான் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் அசுர வளர்ச்சியில அது பெரிய அளவுல நிக்குது காங்கிரஸ். இவங்களாம் துண்டு தூக்கடா பசங்களா தான் இருந்தாங்க. அன்னைக்கு என்னென்ன வசனம் பேசுனீங்க நீங்க? அது என்ன தமிழ்நாட்டில் வந்துட்டா ரெண்டு ரெண்டு அமாவாசை தாங்காது, எங்களோடு எதிர்த்தவர்கள்லாம் எங்கே இருக்கிறார்கள்? ஒரு வைகோ வந்து உங்ககிட்ட விழுந்துட்டாருன்றதுக்காக எல்லாருமே விழுந்துருவாங்கன்னு நினைச்சிட்டீங்களா என்ன? எதிர்த்த வைகோ எங்கே இருக்கிறார்? அவரும் நூறு முறை சொல்லி சொல்லி காட்டுறாங்க, எங்களுக்கு எதிராக சவால் விட்ட வைகோ என்று எங்கே எப்படி இருக்கிறார் தெரியுமா அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. பாவம், அவர் காதுல சரியா விழலை போல இருக்கு வைகோ அவர்கள், நம்ம இவ்வளவு மானக்கேடா கேட்கறாங்களேன்னு.
இல்ல, அதுல என்ன சொல்லும்போது திமுகவை அழிக்க நினைப்பவர்கள் தான் அழிந்து போவார்கள். எங்களை யார் விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கும் சேர்த்து நாங்க தான் வந்து பாடுபடுவோம். ம பொ சிவஞானம் ஒரு காலத்துல வந்து எங்களை அவ்வளவு விமர்சிச்சாரு, ஆனா அவருக்கு சிறப்பு சேர்த்தவர் கருணாநிதி தான், சிலையை திறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து சொல்றாங்க.
நீ அதிகாரத்துக்கு வந்துட்டுனாக்கா தமிழுக்கு மிக பெரும் ஆளுமையாக இருக்க வேண்டிய கடமை உங்களுக்கு. இதை நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு இதுதான் காமராஜருக்கும் உங்களுக்கும் உண்டான நாலாந்தர புத்தி. உங்களோட நூறு மடங்கு செய்துட்டு போன காமராஜர் எங்கேயும் இதை நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சொல்லி ஓட்டு கேட்கவே வெக்கப்பட்டாரு, அசிங்கப்பட்டார். அந்த மகான் எங்க, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க மாப்போசியை விட வேற யாருக்கு சிலை வைப்பீங்க? சுத்தி சுத்தி உங்களுக்கே வச்சுக்குவீங்களா? நாங்க தான் வச்சோம், நாங்க தான். இந்த சொல்ற திமிர்த்தனம் இருக்குல்ல, இதுதான் வந்து கண்டிக்கக்கூடியது. இதுக்கு தான் அவங்க விமர்சிக்கப்படுறாங்க. நாங்கள் எதிர்க்கிறவங்கெல்லாம் அழிந்து போயிடுவாங்கனாக்கா எப்படி அழிந்து? நீ கொள்கையோட நீ நிற்கிறீங்களா? ஒரே ஒரு முறை கொள்கையோட நாங்கள் வருகிறோம்னு சொல்லி வாங்கலாம். உனக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு கொள்கை காசு பணம் துட்டு நோட்டை கொடுத்து ஓட்டை வாங்க, இதுதான் உங்களுடைய கொள்கையாக இருக்குது. வேற இதை தாண்டி நீங்கள் எதனா வந்துட்டு வெளியே வந்து சவால் விடுங்களேன் ஒரே ஒரு முறை. எங்களை எதிர்த்தவர்கள் விழுந்து போவாங்கன்னா வயிறு வயிறு மடி நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு சவால் விடுறீங்களே, இது எப்படி இது?
எல்லாத்தையும் உதறிட்டு வெறுமனே ஒரு நபராக வந்து கட்சி களத்தில் நில்லுங்க, எதிர்க்கிறவர்களை யார் வீழ்த்துறாங்கன்னு அப்படின்னு பார்க்குறாங்க. வீழ்த்த முடியாத ஒரு கட்சின்னு ஒன்றும் உலகத்தில் இல்லவே இல்லை. உங்களுக்கு நீங்கள் நிறைய வரலாறு படிச்சிருப்பீங்க. எத்தனையோ சாம்ராஜ்யங்கள்லாம் இந்த மண்ணில் இருந்தது. அந்த சாம்ராஜ்யம்லாம் இன்னைக்கு இல்லை. இந்த நிகழ்காலத்தில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இத்தனோண்டு இடத்துல இன்னைக்கு இருக்குது, எல்லாமும் விடுதலை பெற்று போச்சுன்னு. அந்த மாதிரி எவ்வளோ விழுந்து போச்சு. இங்கே இதுக்கு முன்னாடி காங்கிரஸ், உங்களை காங்கிரஸோட பெரிய ஆளுங்களா நீங்கள்? துண்டை வந்து ஏந்திட்டு உண்டியில் ஏந்திக்கிட்டு காசு எடுத்துட்டு தெரு தெருவா காசு எடுத்து நீங்கள் சொல்றீங்களா திரள் நிதி திரள் நிதின்னு, நூறு திரள் நிதியை வாங்கி பொழப்பு நடத்தின நீங்கள், நூறு திரள் நிதியை வாங்கி கட்சி வளர்த்தின நீங்கள். அன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்கிறவங்க முழுக்க ஜமீன்தாரா இருந்தான். அந்த குற்றச்சாட்டு நீங்கள் தான் சொன்னீங்க. இது ஏழைகளுடைய கட்சி, உழைப்பாளர்களுடைய கட்சி, பாட்டாளிகளுடைய கட்சி திமுகன்னு சொன்னீங்க. அவ்வளோ பெரிய கட்சியை, நூற்றாண்டு கட்சியை இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியல அறுபத்தி ஏழுலேருந்து இந்த மண்ணில். அதையும் நீங்கள் தான் தூக்கி அப்பப்போ உயிர் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, பால் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. பால் ஊற்றி முடிச்சாச்சு மக்கள் இந்திய எதிர்ப்பில். அதுக்கு திரும்ப திரும்ப வந்து பால் ஊற்றி பால் ஊற்றி ஊற்றி உயிராக வந்து பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே இருந்து நீங்கள் நீங்கள் வந்து எப்படி சொல்ல வரீங்க எங்களை வந்து வீழ்த்தவே முடியாது, ரெண்டு அமாவாசை அந்த கட்சி தாங்காது, எங்களை எதிர்ப்பவர்கள் தான் அழிந்து போயிருக்கிறார்கள். இது எப்படி பொருத்தமாக இருக்குது சொல்லுங்களேன்?
இல்ல, ஏன்னா விஜய் இப்போ சீமான் அவர்கள் இந்த விமர்சனம் நோக்கி சொன்னாலோ இல்ல அண்ணாமலையை சொன்னாலோ இவங்கெல்லாம் திமுகக்கு எதிராக கடுமையா வந்து பேசுறாங்க சொல்றாங்கன்னு. விஜய் இன்னும் ஒரு வார்த்தை கூட வந்து திமுகக்கு எதிராக பேசவே தொடங்கலை, இன்னும் பேசவே இல்லை. அப்படிங்கிற போதே எதுக்கு இந்த எதுக்கு இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்ட்டு ஒரு
இல்லை, அவர் வந்து தன்னுடைய வாக்கு வங்கியை ஏதாவது குலைச்சிருவாருன்னு ஒரு பெரிய அச்சம் இருக்குது. சொன்ன மாதிரி அவர் ஒன்றும் எதிராக ஒன்றும் பேச ஆரம்பிக்கல. பேச ஆரம்பிச்சாருன்னா அவருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இது வரைக்குமான மக்கள் பிரச்சனை பெரிய விஷயம். இந்த கள்ளச்சாராயத்தை எதனா பேசியிருக்கிறாரா? ஒரு சாமானியனாக பேசியிருக்கணும் இல்லை, பேசினாரா? பேசலை. இல்லை, பார்த்தாரு.
போய் பார்த்தாரு, அவ்வளவு.
வேற எதனா நீங்கள் பேசுனீங்களா கடுமையாக? எதனா காரணம் இதுதான் சீமான மாதிரியோ அண்ணாமலை மாதிரியோ பேசுனீங்களா? எதுவுமே பேசலை. இல்லை. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது. இப்போ பெரிய அளவில் இளைஞர்கள் திரள் இருக்கிறத எதனா பாதிச்சிருமோன்னு இருக்குது. அதுக்காக வந்து நீங்கள் அந்த பக்கம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இதான் நோக்கம் அவங்களுக்கு. விஜயை வந்து விமர்சிக்கவே இல்லை, அவரை ஏன் இவங்க விமர்சிக்கிறாங்கன்னா காரணம் வந்து அச்சம் தானே உங்களுக்கு, வேற என்ன இருக்குது? எங்களை தவிர இன்னொருத்தன் வளர்ந்துடக்கூடாது, அதானே உங்கள் நோக்கம். அப்படியே வளர்ந்தாலும் தேசிய எழுத்தை வந்து காங்கிரஸ் வரல வளரலாம், பாஜக வளரலாம், மாநில கட்சி ஒன்றும் வந்துடக்கூடாது. இதுதானே உங்கள் நோக்கம். அங்கே நாங்கள் மட்டுமே தான் வந்து கொடி அடித்து உக்காந்துட்டு இருக்கணும், அதானே உங்கள் நோக்கம். பாஜகவை வந்து இந்துத்துவான்னு சொல்றது அந்த கட்சியை வளர்த்ததே நீங்கள் தான், அதுக்கு உயிர் கொடுத்ததே நீங்கள் தான். பல முறை சொல்லிட்டேன். செத்து போன காங்கிரஸுக்கு உயிர் கொடுத்ததே நீங்கள் தான், கொடுத்துட்டு இருக்கிறது நீங்கள் தான். இன்றைக்கும் பாஜகவை வளர்த்துட்டு இருக்கிறதே இவங்க தான், தெரியுமா உங்களுக்கு? அந்த அளவுக்கு இங்கே எல்லாமே பட்டி தொட்டி எல்லாம் கொடியை நல்லா ஏற்றிட்டு இருக்கிறாங்க. உங்கள் எதிர்ப்பெல்லாம் கருஞ்சட்டை தோழர்கள்லாம் எங்கே போனீங்க?
போன எங்கே இருக்கிறீங்க? எதிர்ப்பு அங்கெல்லாம் வலுத்திருக்கணும். எல்லாம் சீமான்கிட்ட நிற்கிறீங்க, இப்போ விஜய் கிட்ட நிற்கிறீங்க. அண்ணாமலை சொன்னாக்கா அண்ணாமலை ஒன்று பாஜக ஆதரவுன்னு சொல்ல வரீங்க. உங்கள் எதிர்ப்புகள்லாம் எங்கே இருக்குதுங்க? பாஜகவுக்கு எதிராக நீங்கள் வேலை செய்யணும். அதானே இந்துத்துவா. நிறைய முற்போக்கு தோழர்கள்லாம் அங்கே இருந்துட்டு பேசுகிறாங்க. இதை சொல்லி கேட்கணுமா இல்லை? பாஜகவை ஒரு முறை கூட வலுவாக எதிர்க்கவே இல்லை திமுக. திமுக இந்த பக்கம் ஏன் நாம் தமிழரை விமர்சிக்குது? ஏன் அந்த இவங்களை இவங்களா எதிரி? விஜயும் நாம் தமிழரா எதிரி உங்களுக்கு? சொல்லுங்க. இதை ஒருத்தர் முற்போக்கு ஒரு முற்போக்கு தோழர்கள் கூட அந்த பக்கம் இந்த கேள்வியே கேட்கறது. ஒரு முறை கூட பாஜகவுக்கு எதிராக வலுவாக ஸ்ட்ராங்காக ஒரு போராட்டம் நடத்தினது எப்படி இதெல்லாம் வளர விட்டாங்க? முதல்ல நீங்கள் தான் இந்துத்துவா தடுக்கக்கூடிய ஒரே ஒரு தடுப்பு சுவர் நீங்கள் மட்டுமே தானே சொல்லிட்டு இப்போ நீங்கள் தான் வளர்க்குறதுக்கான எல்லா வேலையும் நீங்கள் தானே செஞ்சுட்டு இருக்கிறீங்க. உண்மையிலே பார்த்தா உத்தரப்பிரதேசத்தினுடைய ஒரு பகுதின்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நடத்துகிற முருகருக்கு திருவிழா வேலை எடுக்கிறதும் அதை எடுக்கிறதும் இது எடுக்கிறதும் அந்த பக்கம் எடுத்தப்ப இதே வந்து ஐயா ஒரு ஐயா சுபவீர பாண்டியன் இருக்கிறாரு, அவருடைய இதில் எழுதுறாரு, இது வந்து குடும்பத்தோட ஒன்று குடும்பத்தோட போய் இதையும் செய்திருந்தா நல்லா இருக்குன்னு கிண்டல் பண்ணி எழுதியிருந்தாரு. இப்போ முருகர் திருவிழா நடத்துறதுக்கு நீங்கள் அதை விமர்சிச்சிருக்கணும் இல்லை, வந்திருக்கணும் இல்லை? என்ன இப்போ காவி மயன்றதை விட இது வந்து கருப்புக்குள்ள காவின்ற மாதிரி உள்ள கரு கொண்டு இருக்குது, அவ்வளோதான் விஷயம். நாளைக்கு ரெடின்ட்டு டெல்லியில் சிக்னல் வந்துச்சுன்னா உடனே பிரசவம் ஆகிடுங்க காவி. அந்த நிலையில நிற்க இருக்காங்க, கரு கொண்டு இருக்கிறாங்க இங்கே. அந்த அளவுக்கு அவங்க தேர்ச்சி ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு உள்ளுக்குள்ள ஒரு சுமூகமாக போயிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அர்த்தம். உங்களுடைய கட்சியை நாங்கள் இங்கே வளர்த்துறோம், ஒரு பிரச்சனையும் பண்ணலை, நீங்கள் எங்களை எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது. செந்தில் பாலாஜி மட்டும் கொஞ்சம் வெளியே அனுப்பிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். புரியுது இல்லை? இதுதான் எங்களுடைய ஒரே ஒரு கொள்கை. அதனால தான் இவங்க வந்து அதை விட்டு விட்டு இந்த பக்கம் இவங்க இருக்கக்கூடிய விஜய், சீமான் எப்போ பாரு அதையே விமர்சிச்சுட்டு இருக்கு. காரணம் அதுதான் உங்களுக்கு.
இல்ல, இன்னொரு இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்போ சிறப்பு காட்சிக்கு அனுமதி இல்லைன்னு நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அனுமதின்னு சொல்லிட்டாங்க. அனுமதி வழங்கப்பட்டாலும் வந்து நிறைய திரையரங்குகள் வந்து சிறப்பு காட்சி இன்னைக்கு நடக்கல அப்படின்ற ஒண்ணு. இன்னொன்னு, பேனர் நீங்க வைக்கிறதுக்கு வந்து நகராட்சி உள்ளாட்சி அமைப்புகளுடைய பகுதியோடைய இது வாங்கணும், அனுமதி வாங்கணும் அப்படின்ட்டு ஒண்ணு பார்க்கணும்.
அந்தந்த பகுதியில்.
இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி மாநாடுக்கு அந்த கேள்விகள், அந்த கேள்வியில என்னென்னமோ கேள்விகளா இருக்குது. எத்தனை சேர், எவ்வளவு பேர் வருவாங்க, இதெல்லாம் ஏன் வந்து இந்த மாதிரி
சரி, இப்போ சமீபத்தில் ஸ்டாலின் அங்கங்கே போகிறாரு, ஐயா உதயநிதி அங்கங்கே போகிறாங்க, நிழல் முதலமைச்சர் அங்கங்கே போகிறாங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அனுமதி வாங்கிட்டு தான் வைக்கிறாங்களா பேனரை? திமுக நடத்துகிற இத்தனை கூட்டத்துக்கும் வந்து எங்கேயாவது இந்த இருபத்தோரு கேள்வி கேட்டிருக்காங்களா? விஜய்க்கு கருமை கேட்டிருக்காங்களா? இது வரைக்கும் யாராவது கேட்டிருக்காங்களா? நிர்வாகம் கேட்டிருக்குதா? ஏன் விஜய்க்கு மட்டும் கேட்குறீங்க? அதான் உங்களுக்கு அச்சமாக இருக்கிறவர்களை பார்த்து நீங்கள் அலறிக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்ல வரேன். அது சீமானோ விஜயோ உங்களுக்கு பார்க்குறவங்கள அச்சமாக இருந்தோன்னா அவங்கள சொல்லி நீங்கள் அலர்ந்துக்கிட்டு இருக்கீங்க, நெருக்கடிகளை கொடுக்குறீங்க. இருபத்தோரு இது வரைக்கும் நீங்கள் எத்தனை இடத்துல அத்து மீறி எவ்வளோ பேனர் வச்சுருக்கீங்க? இன்னை இன்னைக்கு தேதிக்கு சென்னை முழுக்க நான் சுற்றி காட்டுறேன், நாளைக்கு நீங்கள் வேணால் வாங்க, இதெல்லாம் வந்து அதிக பர்மிஷன் இல்லாமல் இருக்குதுன்னு நான் காட்டுறேன், எடுத்துறீங்களா நீங்கள்?
புறநகர் பகுதியில் எடுத்துறீங்களா? நாளைக்கே எடுத்துறீங்களா? காவல்துறையை வச்சு காவல்துறை என்ன வேலை செய்யணும்? அது காவல்துறையை வச்சு நீங்கள் பேனரை கீச்சு நிற்கிற வேலையை செய்துட்டு இருக்கிறீங்க. ஒரு புகழ்பெற்ற புலனாய்வில் இருந்துட்டு சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிற ஒரு காவல்துறையை பேனர் கிழிக்கிற வேலைக்கு அனுப்பிட்டு இருக்கிறீங்க உங்கள் மாடல் அரசு. மற்ற நிர்வாகம் இருக்குது, அவங்களை கிழிக்க சொல்லிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். காவல்துறை தான் அது செய்யணுமா என்ன? காவல்துறையை கொச்சப்படுத்துறீங்க நீங்கள். இல்லை, காக்கி சட்டன்றது ஒரு கம்பீரமான விஷயம். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, அவங்க வேலை இன்வெஸ்டிகேஷன், ஆட்களை பிடிக்கிறது, சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறது, கலவரம் வராமல் தடுக்கிறது, இதெல்லாம் ஓகே. கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுலாம் சரி. அதெல்லாம் போஸ்டரை கிழிச்சு இறங்கிட்டீங்க. மற்ற நிர்வாகம் இருக்கிறது, உள்ளாட்சி நிர்வாகத்தில் இருக்கவங்க கூப்பிட்டு போஸ்டரை கிழிக்க சொல்ல வேண்டியதானே. இப்போ இது மாதிரி எத்தனை திமுகவினுடைய பேனரை நீங்கள் கிழிச்சு போட்டிருக்கீங்க வழிநெடுக்க? சும்மா நாளைக்கு வேணால் நீங்கள் வாங்க, ஆதாரத்தோட யாருன்னா கூப்பிட்டுட்டு வாங்க, ஒரு பயணம் போவோம் இருக்குதான்னு. அப்புறம் அந்த மாதிரி இது வரைக்கும் திமுக இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்ததுலேருந்து இது வரைக்கும் நடத்தின எல்லா கட்சி கூட்டத்துக்கும் என்னென்ன விதிமுறைகள், இந்த இருபத்தோரு விதிமுறைகள் நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாம்னு ஒரு சுய பரிசோதனை செய்ய சொல்லிக்கலாமா? இனி வரும் காலத்தில் எங்களுடைய திமுக கூட்டம் இந்த இருபத்தோரு விதிமுறைகளை பயன்படுத்தி தான் நாங்கள் நட நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு ஒரு சவால் விடுறீங்களா? இது வரைக்கும் நீங்கள் எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த மாதிரி கண்டிஷன்லாம்? நீங்கள் யார் மாவட்ட பொறுப்பாளர் அங்கே அங்கேருந்து ஏன் கூப்பிட்டு மிரட்டுறதுக்கா? யார் வாகனம் கொடுக்குறாங்க, வாகனம் கொடுக்குறோன்னு கூப்பிட்டு மிரட்டுறதுக்கா? இந்த விவரம்லாம் உங்களுக்கு எதுக்கு? எத்தனை பேர் வருவார்கள் தெரியாது. நூறு பேருன்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டி எடுக்கிறோம், வரும்போது ஐயாயிரம் பேராக வருவாங்க. நான் எப்படி கண இதுன்னு முடியும் சொல்லுங்க? இப்போ நூறு பேர் தானே சொல்லியிருந்து ஐயாயிரம் பேர் வந்திருக்காங்க, வழியில தடுத்து விடுவோம். தடுத்துருவீங்களா? தடுப்பீங்க நீங்கள். நடந்திருக்கு அந்த மாதிரி கடந்த காலத்தில். இது நீங்கள் ஒரு முறை இந்த இவங்க திமுகவினுடைய கூட்டங்களுக்கு எல்லாம் இந்த இருபத்தோரு விதிமுறையை கேள்வி இவங்களே கேட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு மாதம் இவங்க கட்சி நடத்த முடியாது. நான் வேணா சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன். நீங்கள் எந்தெந்த ஏரியாவில் மறைமுகமாக அரசு வாகனத்தை அனுப்பி ஆட்களை அழைத்து கொண்டு வருகிறீர்கள், இல்லை போகிற வாகனங்களுக்கு காசு யார் கொடுத்தார்கள், அந்த வாகனங்கள் யாராருது, ஒரு முறை நீங்கள் பட்டியல் போடுங்களா. அந்த தேர்தலுக்கு கொண்டு போய் பட்டியல் அடைச்சி வச்சிங்கல்ல எல்லா இடத்துலையும். இப்போ எங்கே பார்த்தாலும் விக்கிரவாண்டியில் கூட அது நடந்தது. அங்கங்கே மக்களை கூட்டி பந்தலை போட்டு உட்கார வச்சுட்டு, அங்கடும் ஊரில் பார்த்தா ஏதோ விழுந்துருச்சு போல இருக்கு, மண்டை போட்டாங்க போல இருக்குன்னு பார்த்தா எங்கே பார்த்தாலும் வெறும் பந்தலாக இருக்கும், அங்கங்கே ஆளுங்க உட்காந்துட்டு இருக்காங்க. கூட்டு உட்கார வச்சிருந்தீங்கல்ல, எந்த விதிமுறையில் அதெல்லாம் இருந்தது? விதிமுறை பார்த்தா நீங்கள் செய்கிறீங்க. உங்களுக்கு ஒரு அதிகாரம், உங்களுக்கு ஒரு சட்டம், மற்றவங்களுக்கு ஒரு அதிகாரம், மற்றவங்களுக்கு ஒரு சட்டம்னா இது வந்து எப்படி சரியான ஆட்சியாக இருக்க முடியும் சொல்லுங்கள்? நேர்மையான ஆட்சியா நீங்கள் சொல்லுங்கள்? யாராவது உங்கள் அனுபவத்தில் இந்த வருஷத்தில் எந்த கட்சிக்காவது இந்த மாதிரி கண்டிஷன் இவ்வளோ கேள்விகள் கேட்டு யார் வாகன பொறுப்பாளர், வா வாகனம் யார் எடுத்துக்கிட்டு வராங்க, மாவட்ட பொறுப்பாளர் யார், யார் தலைமையில் வராங்க, அப்புறம் இன்னும் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுக்கு இது வரைக்கும் யாருன்னா நீங்கள் எழுதிக்கிட்டீங்களா, கேட்டிருக்காங்களா?
அதாவது திமுக தன்னை மீறி ஒரு பெரிய சர்வாதிகாரத்துக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்குது. நாங்கள் வைக்கிறது தாங்க சட்டம், நாங்கள் எடுக்கிறது தாங்க இது. உங்களுடைய ஆணையங்கள் எல்லாமே இப்போ கேள்விக்குறியாகிட்டு இருக்குது. தூங்கி நெடுந்தூக்கம் இருக்கிறதெல்லாம் உங்களுக்காக மட்டுமே இந்த ஆணையம் உயிர் போச்சு, உயிர் உயிர் வந்து கோட்டு சூட்டு எடுத்து மாட்டின்னு வெளியே வருது. எஸ்சி எஸ்டி ஆணையம் உங்களுக்கு மாநிலத்தில் இருக்கிற இந்த ஆணையம் வந்து உங்களுக்காக வேலை செய்யுது. அதனால் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த வழக்கு சீமான் மேலே. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் எத்தனை புகார் இந்த வேகம் உங்ககிட்ட வந்திருக்குதா
அமைச்சர் ராஜகண்ணப்பன் மீதே இருந்தது.
சொல்கிறேன். உங்கள் கட்சியிலேயே ஒருத்தர் பேசியிருக்கிறார், அதே வார்த்தையை சொல்லி பேசியிருக்கிறாரு, நடவடிக்கை அங்கே எடுத்தீங்களா? உங்களுக்கு ஆதரவான நபர்கள் இன்றைக்கும் யதார்த்தமாக வார்த்தையை விட்டு வெளியில் பேசிட்டு இருக்கிறாங்க, நடவடிக்கை அங்கே போவோமா பாயுமா உங்களுக்கு? அதிகாரத்தினுடைய உச்சத்தில் நீங்கள் வந்து அதிகாரத்தை இருக்குதுன்றதுக்காக ரொம்பவும் ஒரு உச்சத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. சர்வாதிகாரம் அதுக்கு பேர். இந்த சர்வாதிகாரத்தினுடைய உச்சம் எங்கே போய் நின்னுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் நடந்தது எங்கே நடந்தது உங்களுக்கு? அது அடையாளமாக ஒன்றே ஒன்று மட்டும் வைக்கிறேன். அதிகாரத்தினுடைய உச்சம் ரொம்ப சர்வாதிகார திமிரில் நீங்கள் இருக்க, அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் மைய பகுதியில் கார் ரேஸ் உங்களுக்கு. ஏன்னா உங்களை யாரும் கேட்க முடியாது. நிறைய பேசலாம், பட் அது இப்போ சரியாக இருக்காதுன்னு சொல்ல வரேன். அந்த எண்ணத்தில் இருக்காதீங்க. எல்லோரும் அரசியல் பண்ணணும், என்ன எல்லோருக்கும் அவதூறு தட்டில் வச்சுன்னு தெரியாதீங்க. அதே அவதூறு உங்களுக்கு வச்சு திரும்பினாங்கன்னா ஒரு நாள் தாங்க மாட்டீங்க அரசியலை. அதனால சரியாக சொல்கிறேன் இதை. நீங்கள் இப்போ ஒரு பக்கம் அப்படி கையை நீட்டினா அந்த மூணு விரல் உங்களை பற்றி இருக்குது, அண்ணாவனுடைய விரலை காட்டி சொல்லிட்டு இருப்பாங்க, கரெக்டுங்களா? அவ்வளோ விஷயங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் அவதூறம் மட்டுமே எடுத்துகிட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்புறம் நாங்கள் சொல்கிறவங்க மேலெல்லாம் வழக்கு பாஞ்சிக்கிட்டே இருக்கோம், நாங்கள் கைது பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த தரப்பு கொடுக்குற புகார் மேலே நடவடிக்கை எடுக்காது. எங்கேயோ நடந்த பாலியல் விஷயத்துக்கு இங்கே உடனே வந்து கட்டிக்கிட்டு ஆட வேண்டியது. இங்கே நடந்திருக்கிறது அவுட்லுக் வந்து போட்டு உரிச்சிருக்கிறான். இது வந்து இவங்க ஆட்சியில் இருப்பதுக்கு அருகதை இல்லை, அப்படி போட்டு உரிச்சிருக்கிறான். ஒரு பெண் பாப்பா நாடுன்ற ஊரில் நடந்த பாலியல் வல்லுறவு, அதில் எவ்வளோ எவ்வளோ தாமதமாக, ஏழு மணி நேரம் தாமதமாக, பத்து மணி நேரம் தாமதமாக வழக்கு பதிவு செய்திருக்கீங்க. நீங்கள் பேசுறீங்க, உலகத்துக்கெல்லாம் பேசுறீங்க. அங்கே மேற்கு வங்கத்தில் நடந்ததுக்கு இங்கே குதிச்சிங்க, இங்கே நடந்திருக்குது. ரிசைன் பண்ணிடுறீங்களா? ஆட்சி நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போயிடுறீங்களா? இதோட ஒரு கேவலம் எப்படி அந்த அளவுக்கு நடந்திருக்கும். காவல் நிலையத்தில் போகிறப்ப கூட்டாக சேர்ந்து பாலியல் வல்லுறவு செய்த பொண்ணு, அந்த பொண்ணு அதோட போகுது. போன உடனே நீ ரிட்டர்னில் கொடு, இங்கே எல்லையில் இல்லை, நீ அங்கே போய் கொடு, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிவிட்டு அங்கே கொடு. எத்தனை அலைகழப்பு அந்த பொண்ணுக்கு. உச்சநீதிமன்றம் எத்தனையோ தீர்ப்புகளை வழிகாட்டி இருக்குது. எந்த எல்லையில் வந்து இப்படியான புகார்கள் வந்தாலும் உடனடியாக பதிவு செய்யணும். அவங்க வாய் மூலமாக சொன்னாலும் பதிவு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி எல்லாம் பண்ணணும். ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா அங்கேருந்துட்டு நீங்கள் போய் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் பண்ணிவிட்டு போலீஸ் மூலமாக வாங்க அட்மிஷன் ஆகுறதுக்கு.
இதெல்லாம் எங்கே இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான் நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் இவ்வளோ பெரிய அநீதியை இழிச்சுக்கிட்டு இதெல்லாம் மேலே ஒரு பெரிய போர்வையை, கருப்பு போர்வையை மூடிட்டு நாங்கள் வந்து ஜனநாயகத்துக்கானவர்கள், இங்கே எல்லாமே பூத்து குலுங்குதுன்னு பேசிட்டு இருக்காதீங்க. உண்மையில வெக்கப்பட வேண்டியது நீங்கள், ராஜினாமா பண்ண வேண்டியது நீங்கள். மேற்கு வங்கத்துக்கு குரல் ஒலிச்சதில்லை, அது உங்களுக்கு இங்கே ஒலிக்கணும் நியாயமாக. ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஊடக பலம், ஊதுகுழல் பலம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மறைமுகமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுதான் இதுக்கு பதில் சொல்லணும்.
இந்த நேர்காணல் இறுதியான கேள்வி, இப்ப இந்த சூழ்நிலையை விஜய் எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க சார்?
எப்படி எதிர்கொள்ளணும் இல்லை, அவர் மாநாடு வைக்கிறாரு, கட்சி வரவே வெளியிடுறாரா என்னன்னு தெரியல. அவர் வழக்கம் போல் இது எல்லாமே எப்படி எதிர்கொள்ளணும்னு நீங்களும் நானும் முடிவு பண்ண வேண்டியதில்லை. அதுதான் அந்த கட்சி முடிவு எடுத்துட்டு அவங்க கொண்டுட்டு போக போகிறாங்க. எதிர்கொள்ளணும்னா இப்போ சரணடையணும்னு சொல்லிட்டு அர்த்தமா?
இல்ல உங்களுடைய சஜஷன் என்னன்னு நான் கேட்கிறேன்.
சஜஷன் ஒன்றும் இல்லை, அது நடக்க நடக்கட்டும், எதிர்ப்பு வருங்கள், எதிர்ப்பு மீறி அவர் நடத்தி காட்டுட்டு நடத்துவாருன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இருக்குது. இப்போ அதுக்காக ஓடி அவர் பதுங்கிட முடியுமா என்ன? நடத்தி தானே ஆகணும். இன்னும் சிக்கல்கள் வந்தோன்னா நீதிமன்றத்துக்கு போவார், நீதிமன்ற உத்தரவின் பேரில் நடத்துவார். இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அடுத்தது ஒன்று நடத்துவார். வாய்ப்பு இருக்குது இல்லை. ஒரு விஷயம் உங்க உங்களை நீங்கள் அழுத்த அழுத்த நீங்கள் எதிர்த்து பேசுங்களா இல்லையா? என் மேலே அவதூறு சொல்ல சொல்ல நான் உங்களை வந்து பேசிக்கிட்டே இருப்பேனா இல்லையா? இதானே யதார்த்தம், இதானே யதார்த்தம். அப்போ நீங்கள் அவர் அழுத்த அழுத்த திரும்ப அதுக்காக போய் அவர் முடங்கிட முடியுமா என்ன? ஆக இந்த கட்சி அவர் எப்படி எதிர்கொள்வாருன்றெல்லாம் நடத்தி தான் தீர்வார். இந்த திமுகனுடைய இத்தனை விஷயங்களும் வந்து தாண்டி அந்த மேடையில் என்ன பேசுகிறான்றது தான் இருக்குது. அன்றைக்கி தான் எதிர்பார்க்குறோம். அது அதுக்கு பிறகுதான் அரசியலே இருக்குதுங்க. அதனால் அவர் வழக்கம் போல் மாநாடு வெற்றிகரமாக நடத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இருக்கிறாரு. அவர் எதிர்கொள்கிற விதமும் அதுவாக தான் இருக்கணும். ஓடியெல்லாம் ஒழியக்கூடாது. அப்புறம் வந்து இந்த ஆட்சியாளர்கள் மீதான விஷயங்களை சரியான விமர்சனத்தோடு வைக்கணும். விமர்சனம் வச்சா என்ன பண்ணிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, டெல்லியாக இருந்தாலும் இங்கவா இருந்தாலும், பொதுவாக சொல்கிறேன் நான். அப்போ தான் ஒரு கட்சியை வந்து மக்கள் நம்புவாங்க. அதுதான் உண்மையும் கூட. அது அந்த அளவுக்கு அவர் எதிர்கொள்ளணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
நன்றி சார். பல்வேறு thank you sir. Thank you so much.
ரொம்ப நன்றி, வணக்கம்.